காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 70. உச்சரிப்பின் முக்கியத்துவம். அக்ஷர ஸ்வர சுத்தம் மாறினால் ஒரு மந்திரத்தின் பலன் ஏற்படாது என்பதோடு மட்டுமின்றி விபரீத பலனே உண்டாகிவிடும் என்பதால் மந்திர அனுசந்தானத்தில் பரம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதை வலியுறுத்தி சொல்கிற கதை ஒன்று வேதத்திலேயே தைத்திரியத்தில் இருக்கிறது. துவஷ்டா என்கிறவன் ஒரு காரணத்துக்காக இந்திரன் மேல் பழி தீர்த்து கொள்ள வேண்டும், அவனை கொல்லக்கூடிய பிள்ளையை பெற வேண்டும் என்று நினைத்து ஒரு மந்திரம் சொல்லி ஹோமம் பண்ணுகிறான். இந்திர சத்ருர் வர்த்தஸ்வ என்று அந்த மந்திரத்தை சொல்லும்போது இந்திர என்பதை ஏற்றல் இறக்கல் இல்லாமல் சமமாகவும், சத்ரு என்பதில் த்ருவை தூக்கியும் அதாவது உதாத்தமாகவும், வர்த்தஸ்வ என்பதில் தவையும் இப்படியே தூக்கியும் சொல்லியிருக்க வேண்டும். அப்படி சொன்னால் துவஷ்டாவின் பிள்ளை இந்திரனை கொல்லுபவனாக வளரட்டும் என்று அர்த்தம் ஏற்படும். ஸ்வரசக்தியாலேயே அவன் அப்படி வளர்ந்து இந்திரனை வதம் பண்ணியிருப்பான். ஆனால் துவஷ்டா உச்சரிப்பிலே தப்பு பண்ணிவிட்டான். அதாவது இந்திர என்பதில் த்ரவை தூக்கியும் சத்ரு என்பதை சமமாகவும் வர்த்தஸ்வ என்பதில் தவை ஏற்றுவதற்கு பதில் இறக்கி அனுதாத்தமாகவும் சொல்லிவிட்டான். இதனால் இந்திரனை இவன் கொல்பவனாக வளரட்டும் என்பதற்கு பதில் இந்திரன் இவனை கொல்பவனாக வளரட்டும் என்று அர்த்தம் தலைகீழாக மாறிவிட்டது. வார்த்தைகளும் எழுத்துக்களும் மாறாவிட்டாலும் கூட ஸ்வரங்களில் ஏற்பட்ட பிழையாலேயே துவஷ்டா வேண்டியதற்கு நேர்மாறான பலன் உண்டாகிவிட்டது. இவனுடைய பிள்ளையை இந்திரன் வதம் பண்ணிவிட்டான். துவஷ்டாவின் பிள்ளையான விருத்திரன் இந்திரனால் கொல்லப்படுவதற்கு அவன் தகப்பனாரே இப்படி காரணபூதனாகி விட்டான். இதை சொல்லி மந்திர உச்சாரணத்தில் நம்மை ஜாக்கிரதைப்படுத்தும் ஸ்லோகம் ஒன்று உண்டு. மந்த்ரோஹீனஹ ஸ்வரதோ வர்ணதோவா மித்யா பிரயுக்தோன தமர்த்தமாக ச வாக்வஜ்ரோ யஜமானம் ஹினஸ்தி யதா இந்திரசத்ருஹ ஸ்வரதோ பராதாத். அதாவது இந்திரனுடைய வஜ்ராயுதத்துக்கு பதில் துவஷ்டா தப்பாக சொன்ன வாக்கே வஜ்ரமாகி கொன்றுவிட்டதாம்.